என் அன்பு குழந்தையே, வீழ்வதும் எழுவதும் தான் வாழ்க்கை. ஏன் விழுந்தோம், எப்படி விழுந்தோம் என உணர்ந்தால், அதை அறிந்தால் ஏற்றமோ இரக்கமோ என்றும் வாழ்க்கையில் மகிழ்ச்சி படிகளில் நீ இருப்பாய். தோல்வி பட்ட உனக்குத்தான் வெற்றியின் அருமை தெரியும். எனவே தன்னம்பிக்கை என்ற ஒன்றை உன்னுடைய மனதில் கொண்டு வெற்றிக்காக வரிந்து கட்டு. இந்த நவீன உலகத்தில் போட்டிகளும் போட்டியாளர்களும் அதிகம். எதை கண்டும் யாரை கண்டும் அஞ்சாமல் துணிந்து போராடு. அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறாய் என்று வருத்தப்படாதே. உனக்காக எல்லையில்லாத சந்தோஷம் காத்திருக்கின்றது. கவலைப்படாதே. சாவி இல்லாத பூட்டை மனிதன் உருவாக்குவதில்லை. அதுபோல தீர்வு இல்லாத பிரச்சனையை இறைவனும் அனுமதிப்பதில்லை. இல்லாததை நினைத்து ஏங்காமல் இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள். உன்னை சுற்றி இருப்பவர்களுக்காக வாழ்ந்தது போதும். உனக்கான உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ். அப்போதுதான் திருப்தியும் மகிழ்ச்சியும் உனக்கு கிடைக்கும். பிள்ளையே, உன்னை சுற்றி உள்ளவர்களை நீ மகிழ்ச்சியாக வைத்திருக்க விரும்பினால் முதலில் நீ மகிழ்ச்சியாயிரு. உன்னிடம் இல்லாத ஒன்றை நீ யாருக்கும் கொடுக்க முடியாது. பிரச்சனையே இல்லாத ஒரு வாழ்க்கை என்றால் அது மரணம்தான். தடைகளை எதிர்கொண்டு அவற்றை அடக்கி அவற்றில் மீது ஏறி சவாரி செய்வதுதான் மனிதனுக்கு பெருமை. தோல்வி அடைந்தாலும் துவண்டு போகாமல், தோல்வி தற்காலிகமானது மட்டுமே, நிரந்தரமானது அல்ல. அதை நிலைக்க வைக்கும் அளவிற்கு நான் திறமை இல்லாதவனும் இல்லை என்று முயற்சி கொண்டு போராடு. வெற்றி உனக்கு நிரந்தரமாகும். தனித்து போராடி கரை சேர்ந்த பின் திமிராய் இருப்பதில் தவறில்லை குழந்தையே. உனக்கு தேவையான சமயத்தில் எல்லா வலிமையையும் எல்லா ஆசீர்வாதங்களையும் நான் உனக்கு கொடுப்பேன். நீ எதற்கும் தயங்காமல் தைரியமாக போராடு. உன் வாழ்க்கை சொர்க்கமாவதும் நரகமாவதும் உன்னுடைய எண்ணங்களை பொறுத்ததே. எப்போதும் நேர்மறையான எண்ணங்களை மட்டுமே மனதில் வைத்துக்கொள். நல்லவை முதலில் நரகமாகத்தான் தோன்றும், முடிவில் சொர்க்கமாகும். தீயவை முதலில் சொர்க்கமாகத்தான் தோன்றும், ஆனால் முடிவில் நரகமாக அமையும். நீ எந்த வார்த்தையை அடிக்கடி சொல்கிறாயோ அந்த வார்த்தை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் நிச்சயமாக பலித்துவிடும். எனவே நம்பிக்கையுடன் வெற்றி வெற்றி என்று சொல். நிச்சயமாக நீ வெற்றி பெறுவாய். உன்னுடனே நான் இருக்கின்றேன். எதற்கும் பயப்படாமல் தைரியமாக போராடு. என் குழந்தையே, என்னுடைய அப்பா என்னை எல்லாவற்றிலுமிருந்து விடுவித்து விடுவார் என்கின்ற தைரியத்துடன் காத்திருந்த உனக்கு இப்போது நம்பிக்கை குறைந்துவிட்டது.
நம்பிக்கை இல்லாமல் போய்விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு சோதனைகள் பல உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. தவியாய் தவிக்கின்றாய். உன்னுடைய மனம் எதிரில் தெரிகின்ற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கையை இழக்கின்ற காலகட்டத்தில் தான் நீ இருக்கிறாய் என்பதை நான் உணர்கிறேன். என் கண்மணியே, இந்த சூழ்நிலைதான் உனக்கு உண்மையான சோதனை காலம். இந்த காலகட்டத்தில் தான் நீ நிதானமான மனநிலையையும் நேர்கொண்ட பார்வையையும் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் ஒருபோதும் நீ கலங்காதே. சோதனையை தருகின்ற நான் அதனை தாங்கும் சக்தியையும் உனக்கு தருவேன். தப்பிக்கின்ற வழிகள் பலவற்றை உனக்காக நான் உருவாக்கி கொடுப்பேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதனை மிகவும் துணிச்சலோடு எதிர்கொள். என்னால் இதனை சாதிக்க முடியும் என்கின்ற வைராக்கியத்தை மனதில் வைத்துக்கொள். பிரச்சனைகளை நேருக்கு நேராக சந்தித்துப் பார். பின்னால் இருப்பது எல்லாவற்றிற்கும் பெரியவனான நான். உன்னை தொடுகின்றவனை என்னை தொடுகின்றவன் போல உனக்கு வரும் தீங்குகள் அனைத்தும் உனக்கு நன்மையாகும் பொருட்டு அதற்கான சூழ்நிலையை நான் மாற்றுவேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னிடம் பிரார்த்தனை செய். மௌனமாக என்னுடைய திருவடிகளின் கீழ் அமர்ந்து என்னுடைய நாமத்தை உச்சரித்தபடி இரு. அப்போது உன்னுடைய சங்கடங்கள் யாவும் தீர்ந்துவிடும். மலை போன்ற பிரச்சனைகளும் உனக்கு திடமான மனம் இருந்தால் பனி போல மாற்றி அமைத்து உனக்கு விடுதலை தருவேன். இத்தனை நாட்களாக நீ வேண்டியும் இன்னும் பலன் கிடைக்கவில்லையே என்ற கவலையும் உன்னுடைய மனதில் இருக்கின்றது. என் முகத்தை பார்த்து கொண்டிருக்கும் என்னுடைய அன்பு குழந்தையே, நீ எதிர்பாராத விதத்தில் உனக்கு வேண்டிய உதவி இதோ வந்து கொண்டிருக்கின்றது. எப்படி வரும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்க வேண்டாம். சரியாக செய்து கொண்டு போ. உன்னுடைய கடமைகளை நீ சரியாக செய்து கொண்டு போ. உனக்கான பலன்களை நான் கையோடு எடுத்து வருகிறேன். இப்போது முதல், இந்த நொடி முதல் நீ கவலையை விட்டுவிட்டு தைரியத்தை வரவழைத்துக் கொள். தலையே போய்விடுகின்ற கவலை வந்தாலும் தைரியத்தை இழக்காதே. இதோ உனக்கான உதவியை நான் அனுப்பி வைத்து விட்டேன். அது வந்து சேர்வதை எதிர்பார்த்து காத்திரு. எந்த நொடியிலும் யார் மூலமும் என்னுடைய உதவி உனக்கு வந்து சேரும். என்னுடைய உதவி உனக்கு வந்து சேரும் அந்த நொடி உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல பல மாற்றங்கள் நிகழும். உன்னுடைய வாழ்வை நான் அற்புதமாக மாற்றுவேன். எல்லா நலமும் வளமும் பெற்று நீ வாழ்வாய். நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, இன்னும் நடக்கவில்லையே, எப்பொழுது நடக்கும் என்ற மனநிலையில் இருந்தால் இந்த பதிவை முழுமையாக கேள்.
கவனமாகவும் கேள். என் வார்த்தை உனக்கு மட்டுமே புரியும். இங்கு நான் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், என்னை பார்க்க என் அப்பா வரவில்லையே என்று நீ கவலைப்படுவது எனக்கு தெரியும். எந்த விஷயத்திலும் கவனம் செலுத்த முடியாமல் இருக்கிறேனே, என் குடும்ப கௌரவம் போய்விட்டதே என்று நினைக்கிறாய். உறவினர்கள் எதிரிகளாக, நண்பர்கள் சந்தேகப்படுபவர்களாக, உனது நேர்மை சந்தேகிக்கப்படுவதாக உனக்கு தோன்றுகிறது. என் கண்மணியே, நீ என்னை அறியும் முன்னரே நான் உன்னை அறிந்தவன். என் தங்கமே, நீ உன் தாயின் கருவறையில் வருவதற்கு முன்பே உன்னை பற்றிய அத்தனையும் எனக்கு தெரியும். நான் பூர்வத்திற்கும் முந்தியவன். எனக்கு தொடக்கம் என்பது எப்படி இல்லையோ அதே மாதிரி முடிவும் கிடையாது. நீ உன் முதல் பிறவி எடுத்தது முதல் கர்ம வினையின் பலனாக இனி எடுக்கப் போகும் அத்தனை ஜென்மத்தையும் பற்றி அறிந்தவன் நான். எல்லாம் தெரிந்தும் எனக்கு உதவ வரவில்லையே அப்பா என்று கேட்காதே. நான் ஒவ்வொரு கணமும் உன்னையேதான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன். தினம் தினம் உன்னை தேற்றிக் கொண்டுதானே இருக்கிறேன். ஆனாலும் உன்னுடைய நேரங்களும் ஒரு சில சமயங்களில் உன்னுடைய மனதில் எழும் எதிர்மறையான எண்ணங்களான மாய வலை உன்னை என்னிடமிருந்து மறைக்கிறது. அதனால்தான் அப்பா எனக்கு எதுவும் செய்யவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய். என் கண்மணியே, நான் வெறும் விக்கிரகமோ சிலையோ அல்ல, உன் அப்பா. என் தங்கமே, நீ எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் எங்கு இருந்தாலும் நீ அழுகின்ற போது உன் கண்ணீரை துடைக்கும் கரங்கள் என்னுடையதாகவே இருக்கும். உன் மனம் ஆறுதலின்றி தவிக்கும் போது ஆறுதலாக பேசும் வார்த்தைகள் உன் அப்பாவுடையதே. என் செல்லமே, உன் அப்பாவை நம்பியிரு, எல்லாம் நல்லதே நடக்கும். மனதை தூய்மையாக வைத்துக்கொள் என் தங்கமே, மகிழ்ச்சியை மட்டுமே காண்பாய். கவலைப்படாதே. நான்.